கண்ணன் மூலமாவது கதிர் மேலையும் பாண்டியன் குடும்பத்து மேலேயும் எந்த தப்பு இல்லைங்கிறது முத்துவேல் வீட்டுக்கு தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி காலேஜுக்கு போறப்ப எதிர்ச்சியா கண்ணனை பாத்துறாங்க. கண்ணனை பார்த்த உடனே ராஜிக்கு வந்துட்டு அவங்க வாழ்க்கையில பின்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. கண்ணன் ராஜியை நம்ப வச்சு ஏமாத்திட்டு போனது, ராஜியோட நகை பணத்தை எல்லாத்தையுமே திருடிட்டு போனது, கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட் என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கண்ணனை விட்டுறக்கூடாது, கண்ணன் இருந்து நகை பணத்தை எப்படியாவது வாங்கி கதிருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், கண்ணன் பண்ணிட்டு போன தப்புக்கு பாவம் கதிர் கஷ்டப்பட்டு இருக்கிறானே, பாண்டியன் குடும்பத்து மேல பழி விழுந்துருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட ராஜி வந்து கண்ணனை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ராஜி தன்னை ஃபாலோ பண்ணி வரது தெரிஞ்சதுமே கண்ணன் வந்துட்டு ஒரு வழியா எப்படியோ தப்பிச்சு அங்கிருந்து ஓடி போயிடுறாரு. ஒரு பக்கம் கண்ணனை பிடிக்க முடியாம போன விரக்தியிலையும் இன்னொரு பக்கம் கண்ணனால கதிர் கஷ்டப்பட்டு இருக்கிறானே, நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் கிடைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடையும் ராஜி வந்து இந்த விஷயத்தை கதிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ராஜியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கதிருமே வந்துட்டு ரொம்ப வேகமா அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. கண்ணன் வந்துட்டு போன விஷயம் தெரிஞ்சதுமே கதிருமே சாக்காயிடுறாரு. சரிவா உடனே போய் நம்ம ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜி கூப்பிட்டுட்டு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப ராஜி வந்து ஸ்டேஷன்ல என்ன நடச்சுங்கிற உண்மையை சொல்ல போறாங்க. ஆனா அப்ப கூட கதிர் வந்துட்டு தப்பெல்லாம் அவர் மேல இருக்கட்டும்ங்கிறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ண போனோம், கண்ணன் என்னோட ஃப்ரெண்டு தான், ஆனா என்னை ஏமாத்திட்டான், நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு அப்ப கூட பழி அவர் மேல தான் போட்டுக்கிறாரு. ராஜி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ஆனா கதிர் கேட்கற மாதிரியே தெரியல. நீ ஏன் ராஜி தேவையில்லாம அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிற, எனக்கு கெட்ட பேர் கிடைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீ இப்போ உண்மையை சொல்றதுனால மட்டும் எதுவுமே மாற போறது கிடையாது, மறுபடியும் தான் பிரச்சனை பெருசாகும், அது போக இந்த விஷயத்துல நீ போய் உங்க வீட்டுல சொன்னாலும் உங்க வீட்டாளுகளும் அதை நம்ப மாட்டாங்க, சப்போஸ் இந்த விஷயம் மட்டும் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சுனா எங்க அப்பாவுக்கு என் மேலையும் ஓ மேலையும் அம்மா மேலையும் தான் கோவம் வந்துகிட்டு இருக்கும், அது தேவையில்லாத வேலை தானே, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், பழியெல்லாம் என் மேல விழுந்தது விழுந்ததாவே இருக்கட்டும், இதுக்கப்புறம் நடக்க போறத பார்ப்போம், எப்படியாவது கண்ணன் இருந்து நகை பணத்தை வாங்கி உங்க வீட்டுல கொடுத்துட்டோம்னாலே பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துரும், உங்க வீட்டாளுக்கு பிரச்சனை பண்றதுக்கு காரணமா இருக்கிறது அந்த நகையும் பணமும் மட்டும்தான், அதனால எப்படி கண்ணன் இருந்து நகை பணத்தை வாங்கணுமோ அதை பத்தி மட்டும் யோசி, தேவையில்லாம யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, இன்னொரு தடவை இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான் கண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காப்பாத்தி விடணுங்கிறதுக்காக பழியெல்லாம் நீ ஏத்துக்காத அப்படின்னு சொல்லி கதிர் வந்துட்டு ராஜிக்கு புரியுற மாதிரி எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. வேற வழியே இல்லாம கதிரோட பேச்சை மீற முடியாம ராஜியுமே வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இங்க வீட்டுல குமார் வந்துட்டு அவங்க அப்பா சொன்ன வேலையை கரெக்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. விருப்பமே இல்லைனாலும் நீ அரசியை கல்யாணம் பண்ணணும், அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இந்த வீட்டுல வச்சு கஷ்டப்படுத்தணும், அதை பார்த்து பாண்டியன் குடும்பம் வந்து காலம் பூரா கஷ்டப்படணும், எனக்கு என்ன பண்ணுவே தெரியாது, பாண்டியன் குடும்பத்தை பழிவாங்கறதுக்கு இதை விட நல்ல வழியே கிடையாது, உனக்கு ஊருக்குள்ளேயும் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனால பாண்டியனோட மகளை தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு குமாருக்கு சக்திவேல் கொடுத்த அட்வைஸை அவர் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு வெளியே தனியா நிக்கிற அரசியை பார்த்து குமார் வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல கண்டுக்காம இருந்த ராஜி வந்து அதுக்கப்புறம் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. குமார் ராஜி கிட்ட தான் பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான், தேவையில்லாத பிரச்சனை பண்ண பாக்குறான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வர ராஜி வந்து அரசியை வீட்டுக்குள்ள அனுப்பிச்சிட்டு டைரக்டா குமார் கிட்டே தைரியமா சண்டை போட போயிடுறாங்க. நீ எதுக்கு எங்க வீட்டு பிள்ளைகள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிற, உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி ராஜி வந்து குமாரை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உங்க வீட்டு பிள்ளை அப்ப நீ யார் வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு குமாருமே வந்து பதிலுக்கு பதில் கேட்டுக்கிட்டு இருக்காரு. குமாரும் அதோட விடாம இன்னைக்கு நான் கல்யாணம் ஆகாம இந்த நிலைமையில நிக்கிறேன்னா, இந்த குடும்ப கஷ்டத்துல இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும் தான், நீ கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்ட, அதனாலதான் ஊருக்குள்ள எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஏதோ ரொம்ப நல்லவர் மாதிரி அவர் சைடு எந்த தப்புமே இல்லாத மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காத ராஜி வந்து குமார் கிட்ட உனக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு முழுக்க காரணம் உன்னோட கேரக்டர் மட்டும் தான், நீயும் உங்க அப்பா இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க, அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் ஊருக்குள்ள யாரும் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. உனக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கும் நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது எல்லாத்துக்குமே காரணம் உன்னோட இந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. வீட்டுக்கு வெளியே ரொம்பவே சண்டை பெருசா நடந்தது பார்த்ததுமே முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்பதான் குமாருக்கும் ராஜிக்கு இடையில சண்டை பெருசா போயிட்டு இருக்குது அவங்களுக்குமே தெரியுது. ஒரு கட்டத்துல ராஜி பேசுனதெல்லாம் தாங்க முடியாம அதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம குமார் வந்துட்டு ராஜியை பார்த்து கையை வாங்கிறாரு. அப்ப கூட ராஜி கொஞ்சம் கூட பயப்படாம ரொம்பவே துணிச்சலா தான் மறுபடியும் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப வெளியே வர முத்துவேல் வந்துட்டு என்ன பிரச்சனை, எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ராஜி வந்து கொஞ்சம் கூட தாமதிக்காம குமார் வந்து அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்றது, குமார் வந்து அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ற எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சரி நீ இங்க நிக்க வேண்டாம், நீ உங்க வீட்டுக்கு போனா எங்க வீட்டு பிரச்சனை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ராஜி அனுப்பிச்சு வச்சுட்டு குமார்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. அப்ப குமாருமே வந்துட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆமா பெரியப்பா நான் போய் அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்ணேன், நான் அரசியை தான் கல்யாணம் பண்ண போறேன், அப்பாவும் அரசியை தான் எனக்கு கல்யாணம் பண்ண சொல்லியிருக்காரு, நானும் அப்பாவும் எவ்வளவோ நாள் உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டோம், நீங்க அப்ப இருந்தே எனக்கு பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனா இது வரைக்கும் பார்த்த மாதிரியே தெரியல. அதனால அப்பா தான் சொன்னாரு பாண்டியனோட மக அரசியை தான் நீ கல்யாணம் பண்ணணும், நம்ம வீட்டு பொண்ணு ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு நம்ம குடும்பத்துக்கு எப்படி அவமானத்தை ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரி நீ பாண்டியனோட மக அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு பாண்டியன் குடும்பத்தை அவமானத்தை ஏற்படுத்தணும், அதுக்காவது உனக்கு பிடிக்கலனாலுமே அரசியை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்க அப்பா தான் சொன்னாரு, அதுக்காக தான் நான் அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம குமாருமே வந்துட்டு முத்துவேல் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இதெல்லாம் உன்னோட பிளான் தானா, நீ தான் அப்படி எல்லாம் சொன்னியா, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேல்கிட்ட கேட்கிறப்ப சக்திவேலுமே கொஞ்சம் கூட பயப்படாம ஆமா நான் தான் சொன்னேன், நீங்க குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தா நான் எதுக்கு போய் அரசி கூட அவனை பேச சொல்ல போறேன், இன்னைக்கு நம்ம குடும்பம் இந்த நிலைமைக்கு நிக்கிறதுக்கு காரணம் அந்த பாண்டியனும் பாண்டியனோட பசங்களும் மட்டும்தான், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவங்க மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி இருக்கும், நானும் ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனா அதுக்கெல்லாம் நேர்மாறா நீங்க எங்களையே ஏத்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்க, குமார கை நீட்ட ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் எப்படி நான் உங்களை நம்பிக்கிட்டு இருக்க முடியும், என் பையனோட வாழ்க்கையை நான் தானே பார்த்தாகணும், அதனால இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, குமாருக்கு அரசியை தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், குமாரும் அரசியை தான் கல்யாணம் பண்ணுவான், இது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலுமே எதிர்த்து பேசிடுறாரு. இதனால வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே நீங்க தான் ஃபேஸ் பண்ணிக்கணும், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வீட்டுக்கு வந்துடக்கூடாது, உன் பையன் அரசியை விரும்புறதுனால பாண்டியன் வீட்டுல இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீங்க தான் பாத்துக்கணும், அதுக்கு முழுக்க நான் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலையும் குமாரையும் திட்டிட்டு கோமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ராஜி கதிர் வந்துட்டு கண்ணன் நகை பணத்தை எடுத்துட்டு போன விஷயத்தை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரமே வந்துட்டு ஸ்டேஷன்லயுமே வந்து கண்ணன் பிடிச்சு கண்ணன் இருந்து எப்படியாவது நகை பணத்தை மீட்டுருவாங்க. அப்படி நகை பணம் மட்டும் அவங்க கைக்கு போயிருச்சுன்னா அதெல்லாம் முத்துவேல் வீட்டோட நகை பணம் தாங்கிறத கண்டிப்பா கண்ணனுமே சொல்லிடுவாரு. அதோட மட்டும் இல்லாம ராஜியை லவ் பண்றதா கல்யாணம் பண்ண போறதா சொல்லி ஏமாத்தி தான் அந்த நகை பணத்தை வாங்குறதையும் சொல்லிடுவாரு. அப்படி கண்ணன் மட்டும் எல்லா உண்மையுமே சொல்லிட்டு நகை பணத்தையும் கொடுத்தாச்சுன்னா கண்டிப்பா இந்த விஷயம் பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடி முத்துவேல் வீட்டுக்கு தான் தெரிய வரும். அப்படி அந்த உண்மை தெரிய வந்துட்டாலே கண்டிப்பா முத்துவேல் வந்து முழுசாவே மாறிடுவாரு. ஏன்னா கதிர் மேல எந்த தப்புமே கிடையாது, ராஜி வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காகவும் அவங்க அம்மா சொன்னாங்கிற ஒரே வாரத்துக்காகவும் தான் கதிர் வந்துட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிருக்கான். இவ்வளவு நாளா தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாரு. அதோட விடாம இந்த விஷயத்துல இதுக்கப்புறம் நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சக்திவேல் குமார கண்டிச்சுமே தான் வைப்பாரு. இதனால கூடிய சீக்கிரமே இந்த கண்ணன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நகைப்பணம் முத்துவேல் வீட்டுக்கு போய் கதிர் மேலையும் பாண்டியன் குடும்பத்து மேலையும் எந்த தப்பு இல்லைங்கிறது இந்த முத்துவேலுக்கு தெரிஞ்சு சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.